நாயகன் நாயகன் அப்படின்னு சொன்னாலே அந்த நாவாய் கப்பல். அப்படி கப்பலாலும் கலத்தாலும் தலையாலும் வரக்கூடிய மிகப்பெரிய செல்வத்தை ஈட்டுகின்ற செல்வந்தர்கள் இந்த ரெண்டு பேரும். அப்படி களத்தினும் காலினும் தருவனர் ஈட்ட கப்பல் வழியாகவும் வண்டி வழியாகவும் பொருள்களை கொண்டு வந்து பொருளை சேர்ப்பவர்கள் இந்த செழுங்குடி வணிகர். குலத்திற்குன்றா செழுங்குடி வணிகர், பெரிய வணிகர்கள், செழும் வணிகர்கள். குலத்தில் குன்றா. இவ்வளவு பெரிய பொருளும் ஏதோ ஊரடிச்சு உலையில போட்டது மாதிரி கிடையாது. அந்த குல ஒழுக்கத்துக்கும் அந்த வணிக ஒழுக்கத்துக்கும் உரிய தர்மத்தை தன் தலையிலே வைத்துக் கொண்டிருக்கின்றவர்கள். ஆக வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி என்று சொன்னார் திருவள்ளுவர். பண்டை காலத்து பண்பாட்டினுடைய உச்சி பகுதி எது தெரியுமா? வணிகத்துல எந்த ஃப்ராடும் கிடையாது. இப்ப நம்ம நாட்டுல வியாபாரம்னு சொன்னா அதுக்கு அர்த்தமே ஃப்ராடு. ஃப்ராடு இருந்தால் தான் இங்கே வணிகம் பண்ண முடியும். இங்கே அயோக்கியத்தனம் இருந்தால் தான் பணத்தை சம்பாதிக்க முடியும். பண்டை காலத்தில் அது கிடையாது என்பதை தெளிவாக சொல்லுகிறார்கள். அது எப்படி சொல்லுவார்? நெடுநுகத்து பகல் போல நடுவு நின்ற நன்னஞ்சினோர். அதாவது இப்போ நம்ம ஒரு வண்டியில நுகத்தடின்னு சொல்றது, அதை நுகத்தடியில ரெண்டு மாடு கட்டுறான்னு சொன்னா அந்த வந்திருக்கின்ற பாரிலே சரியா அந்த ஆணி பொருந்தணும். அப்படி ஆணி பொருந்தி இருந்தால்தான் அந்த நுகத்தடி சரியா இருக்கும். நுகத்தடி சரியா இருந்தால் தான் அந்த ரெண்டு மாடுகளுடைய கழுத்தும் பொருந்தும். இல்லைன்னா ஒரு பக்கம் அந்த வெயிட், ஒரு பக்கம் அந்த பாரம் அடித்து ஒரு பக்கத்து மாடு துன்பம் வரும். அந்த ரெண்டு பக்கத்தையும் சரியா நிறுத்துறது நடுவில் இருக்கக்கூடிய ஆணி. அப்படி நெடுநுகத்து பகல் போல அந்த ஆணி போல சரி சமமாக இருந்து எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் வணிகம் செய்கின்றவர்கள் பண்டை காலத்து வணிகர்கள். நடுவு நின்ற நன்னெஞ்சினோர், நெஞ்சே அவங்களுக்கு நடுவு, எந்த பக்கமும் சாராது. வடுவஞ்சி வாய் முடிந்து அவர்கள் பேசுகின்ற அந்த பேச்சு இருக்கு பாருங்க, எந்த குறையும் இருக்காதாம். எந்த குறையும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகவே அதை அஞ்சி அந்த சொற்களை சொல்லுகின்ற ஆற்றலுடையவர்கள். அதில் இன்னும் சொல்லுவார் பட்டினப்பா, கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறை கொடாது. அவர்கள் வாணிகத்தில் ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, கொள்வதும் அதிகமாக கொள்ள மாட்டார்கள், கொடுப்பதையும் குறைவாக கொடுக்க மாட்டார்கள். இப்பேற்பட்ட ஒரு வணிக உலகம் தமிழ்நாட்டிலே இருந்தது என்பதை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது எவ்வளவு சிறந்த நம்ம மூதோர்.
என்ன அழகான ஒரு பண்பாட்டு தன்மையை இந்த வணிகர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் இலக்கியங்களிலே படித்துவிட்டு இப்பொழுது இந்த வணிக உலகத்தை பார்த்தால் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் என்ன அதிக கஷ்டமாகவே இருக்கிறது. அதனால்தான் நமது இளங்கோவடிகள் அவர்களை சொல்லும்போது குலத்திற்குன்றா கொழுங்குடி செல்வர், அந்த குல தர்மத்திலே குன்றாதவர்கள். அப்படி குல தர்மத்திலே குன்றாத அவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? பொருளை ஈட்டுவதோடு அல்லாமல் தானமும் செய்வார்கள். அந்த குல தர்மத்திலே இந்த வணிக தர்மம் மட்டுமல்ல, அவர்கள் தானம் செய்வதையும் ஒரு தர்மமாக கொண்டவர்கள். தானம் செய்வதையும் ஒரு தர்மம். இப்ப தமிழகத்துல கூட இப்ப இல்லை, முன்னெல்லாம் நம்ம நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் முழுவதும் வணிகர்கள் தான். அவர்களோடு இந்த கோவலனுடைய வழிவந்தவர்கள் என்று சொல்லுவார்கள். மிகப்பெரிய பொருளை அவர்கள் பர்மா, மலேசியா, மற்ற போட கடல் கடந்து அவர்கள் பொருள் ஈட்டுவார்கள். அப்படி பொருள் ஈட்டிய பொருளை ஒரு பகுதி தானமாக கொடுப்பார்கள். வணிகத்திலேயும் ஒரு தர்மத்தை கொண்டவர்கள் அந்த தர்மத்தோடு வருகின்ற பொருளை வைத்துக்கொண்டு சிறந்த தானங்களையும் செய்தவர்கள். அதை உத்தம தானம், தானத்திலேயே உத்தம தானம். அப்படி உத்தம தானத்தை செய்கின்ற அவர்கள் உத்தர குருவிலே சென்று அவர்கள் போகம் துய்ப்பார்கள்னு சொல்றான். ஏன்னா அவர்கள் எல்லா விதத்திலையும் அந்த வாழ்க்கை ஒழுங்குபட்டதுனாலே அவர்களுக்கு சொர்க்க உலகம்தானே கிடைக்கும், வேற என்ன உலகம் கிடைக்கும்? இங்கேயும் அவர்கள் நல்ல சிறந்த வாழ்க்கையை கொண்டார்கள். அந்த வாழ்க்கையை கொண்டவர்களுக்கு சிறந்த வாழ்வு பின்னரும் இருக்கும். அப்படி உத்தம தானம் செய்வது அந்த குலத்தில் குன்றாத ஒரு செய்கை. உத்தரகுரு என்று சொல்லுவது 5 போக பூமிகளிலே ஒன்று என்று புராணங்கள் சொல்லும். ஆதி அறிவஞ்சம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு 5 போக பூமிகள். அந்த உத்தரகுருவை ஒத்து இருக்கக்கூடியது இப்போ புகார். ஏன்னா புகாரிலே இப்பேற்பட்ட மாசாத்துவான் போல மாநாயகன் போல குலத்தில் குன்றா கொழுங்குடி செல்வர்கள் இருக்கக்கூடிய இடம். உத்தரகுருவிலே ஏற்கனவே அந்த போக பூமியில ஒரு பொண்ணு ஒரு பையன், அது 12 வயது ஒரு பெண்ணு, 16 வயது பையன். அவர்கள் திருமணமாகி அந்த பூமியிலே அவர்கள் இன்பத்தை ஏற்கனவே அது போக பூமி, அந்த போக பூமியிலேயே ஒரு பிறந்தவர்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை தொடங்கும் பொழுது எத்தகைய இன்பத்தை அவர்கள் எய்துவார்கள், அதை போன்ற ஒரு இன்பத்தை போக பூமியை ஒத்த இந்த புகார் நகரத்திலே செழுங்குடி வணிகர்களுடைய மக்களாக பிறந்த இந்த கோவலனும் கண்ணகியும் இன்பத்தை அனுபவிக்கிறார்கள். அவர்கள் அனுபவிக்கின்ற இன்பத்தை நாம் படிக்கின்ற காலத்தில் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. நம் வீட்டு பிள்ளைகள் சிறந்த ஒரு இன்பத்தை அனுபவிக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அதை கண்டும் கேட்டும் அனுபவிக்கின்ற முதியோர்கள் போல சிறந்த மனமகிழ்ச்சி. இப்ப கண்ணகியும் கோவலனும் அந்த இடத்திலே இன்பத்தை எவ்வாறு அனுபவிக்கிறார்கள் என்பதை இளங்கோவடிகள் சொல்லப் போகிறார். இப்ப தஞ்சாவூருக்கு நீங்க போனீங்கன்னா கீழ வீதி, கிழக்கு வீதி, அதுல அரண்மனை கட்டடங்கள், பழைய அரண்மனை கட்டடங்களை நீங்கள் இன்றும் காணலாம். அங்கே ஒரு 7 நிலை மாடம் இருக்கிறது, இப்பொழுதும் இருக்கிறது, பாழடைந்து கிடக்கிறது. நான் தஞ்சாவூர்காரன் என்ற முறையிலே நாங்கள் பள்ளியில் படிக்கக்காடு அந்த அரண்மனையிலே புகுந்து வராத இடமே கிடையாது. அந்த எழுநிலை மாடத்தினுடைய 4வது பகுதி, அது இடைநிலை என்று சொல்லுவார்கள். 7, இப்போ என்ன ஸ்டோரின்னு சொல்கிறான், இப்போ 14 தளம் 15 தளம் வைத்து இப்பொழுது கட்டுருவோம். கட்டிட்டா அப்படியே புறா குண்டு மாதிரி கட்டிக்கிட்டே போய்கிட்டு இருக்கிறேன். அப்படி கிடையாது. அப்போ